Hey L J family, manifestation law of அட்ராக்ஷனில் வரும்போது ரைட்டிங் அப்படின்றது பெரிய டூல். நிறைய டெக்னிக்ஸ்லாம் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஆனால் ரைட்டிங் பற்றி நிறைய பேசியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இப்போ வந்து அதை ஸ்கிரிப்டிங் அப்படின்ற பேரில் ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. நான் நிறைய நாளாகவே பார்த்தீங்கன்னா ஜேர்னலிங் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய வருஷங்களாகவே. அண்ட் என்னோட ஜேர்னல் புக்கில் பார்த்தீங்கன்னா, என்னோட நோட் புக்கில் நான் நிறைய விஷயங்கள் எழுதுவேன். என்னோட என்னோட தாட்ஸாக இருக்கட்டும், நான் கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறேன் இல்லை பாட்காஸ்ட் கேட்குறேன், எனக்கு ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் வரும். அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் மாதிரி ஜேர்னல் ஆகட்டும், நான் நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு போவேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தொடர்பாக எப்படி நீங்கள் ஜேர்னல் பண்ணலாம், எப்படி உங்களோட பிஸ்னஸோ இல்லை உங்களோட ஜாபோ உங்களோட கரியரை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் என்னோட ஜேர்னல் பேஜ் ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோட பேஜோட லே அவுட் முதல்ல நான் ஷேர் பண்ணுறேன், சரியா? ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன ஒரு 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 வேர்டு எனக்கு வரும், ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஷிஃப்ட் அப்படின்றது தான் எனக்கு வந்த வேர்டு அப்படின்னும் போது நான் அதை மையப்படுத்தி தான் இந்த ஃபுல் ஜேர்னல் பேஜும் எழுதியிருக்கேன். ஸோ நான் எனக்கு ஒரு ஜேர்னல் பேஜ் ஓப்பன் பண்ணோன்னே என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னே நான் பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஃபுல்லாக உட்காந்து படிக்கணுன்ட்டுலாம் தேவையில்லை. எனக்கு இங்கே பார்த்த உடனே உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஓகே, ஷிஃப்ட் அப்படின்ற பற்றி தான் இங்கே எழுதியிருக்காங்க. ஷிஃப்ட் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன், லைக் உன்னோட வைபை ஷிஃப்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மீனிங்கில். ஸோ நான் என்னோட பிஸ்னஸில் எப்படி என்ன நான் நிலைநிறுத்திக்கணும், என்ன மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒரு ஆஃபர் பற்றி பேசும்போது எந்த ஒரு டேரிங்காக கொண்டு போகணும், கான்ஃபிடென்ட்டாக கொண்டு போகணும், ஐயோ என்னால் முடியுமா அப்படின்ற அந்த கேள்வியே இல்லை என்னோட மனசில். நான் எப்படி உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றது தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். அண்ட் then அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அதை பற்றின தாட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் மாதிரி பெருசாக இங்கே கொண்டு போயிருந்திருப்பேன். உங்களுக்கு படிக்க முடியாது, ஏன்னா நான் இந்த பேஜுக்கு கொடுத்ததே ஃபுல்லாக இதை எழுதுறதுக்கு கொடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான். இதெல்லாம் சும்மா டூடில் பண்ணுறதுக்கு கொடுத்தது ஒரு ரெண்டு நிமிஷம். ஸோ மொத்தமாகவே இந்த பேஜுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து நாலஞ்சு நிமிஷங்கள் கூட இருக்காது. ஆனால் எனக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால அது ஒரு நிறைவாக தெரியுது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தான் நான் வந்து இந்த பேஜை ஃபில் பண்ணுவேன். ஸோ that எனக்கு டூடுலோ இல்லை நான் ஏதாவது you know இன்ஸ்பயரிங்காக எனக்குள்ளே வர வார்த்தைகளை எழுதுறதுக்கு இந்த ஸ்பேசஸ்லாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். பார்த்தீங்கன்னா இங்கே குட்டி ஸ்பேஸ் இருந்தது, இங்கே ஷிஃப்ட் ஷிஃப்ட் ஷிஃப்ட்னு எழுதியிருக்கேன். இதே வார்த்தை தான் இங்கே ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு அந்த பேஜுக்கே வந்து ஒரு அழகு கொடுக்குது. இங்கெல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருந்தது, அதுலலாம் நான் டூடில் ஃபில் பண்ணியிருக்கேன். இங்கே எனக்கு கேப் இருந்தது, டூடில் ஃபில் பண்ணியிருக்கேன். இங்கெல்லாமும் பண்ணலாம், பட் மேபி எனக்கு டைம் இருந்திருக்காது அன்றைக்கி நான் இந்த பேஜை ஃபில் பண்ணும்போது, இல்லாட்டி எனக்கு ஓகே இதுவே ரொம்ப கொச்ச கொச்சான் இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட தான் இருக்குது நம்மளோட பேஜோட ஸ்ப்ரெட் எப்படி கொண்டு போகணுன்றது. அதை நம்ம எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம், சரியா? நீங்கள் வந்து வாஷி டேப்ஸ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கும் எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை என்னோட ஜேர்னலிங் ஸ்டைலும் மாறும். அண்ட் நான் என்னென்ன ரிசோர்ஸஸ் யூஸ் பண்ணுறேன் அதில் அப்படின்றதும் மாறும். இப்போ வந்து எனக்கு எக்ஸ்டர்னலாக நிறைய ஜேர்னலிங் சப்ளைஸ் நான் வச்சுருந்தாலுமே அதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணல. மேக்ஸிமம் என்னோட சின்ன சின்ன டூடுல்ஸ் அண்ட் என்னோட ரைட்டிங் தான் இருக்குது, சரியா?
அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான கான்செப்ட் பற்றி எழுதியிருக்கேன் இங்கே. இதில் என்ன எழுதியிருக்கேன்னா, என்னோடய பிஸ்னஸ்க்கு நான் எப்படி என்னை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு நான் எழுதியிருக்கேன். For example, move as if all your offers are sold out, write as if the world already seen your value, coach as if coach as if every session in the most mind okay coach as if every <laughs> session is the most mind blowing opportunity, sell as if you the you are the luckiest person in the world. எனக்கே படிக்க முடியல, ஏன்னா நான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதி வச்சுருக்கேன். என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் வந்து டிசஃபர் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் தான். பட் பரவாயில்ல, ஏதோ உங்ககிட்ட படித்து சொல்லிட்டேன் நான். பட் இங்கே கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா எவ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சேல்ஸ் பர்சனாவோ இல்லை ஒரு ஆண்டர்ப்ரனராகவோ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் பயங்கரமாக ரிலேட் பண்ணிக்க முடியும். Move as if all your offers are sold out, write as if the world already seen your value, coach as if every session is the most mind-blowing opportunity, sell as if you are the luckiest person in the world. இந்த ஒரு வைபோடு நம்ம வந்து நம்மளோட you know பிஸ்னஸை கொண்டு போனால் எப்படி இருக்கும்ல. ஸோ அதுதான் என்னோட எனக்கு வந்ததை நான் அப்படியே எழுதியிருக்கேன், என்னோட இன்ஸ்பயர்டாக ஃபீல் பண்ணதை. அண்ட் then அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் நான் எழுதுனது. Your joy is the glue between the desire and creation. So shift. Your joy is the glue between your desire and creation. நம்மளுக்கு ஒரு விஷயம் அடையணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அது எப்போ உருவாகுது அப்படின்றதுலாம் நம்மளுக்கு தெரியாது. அது ஊர் அது ரெண்டுத்துக்கும் இருக்க கேப்பை எது ஃபில் பண்ணுதுன்னா உங்களோட சந்தோஷம் தான். நீங்கள் எப்படி ஜாய்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் அந்த கேப்பை ஃபில் பண்ணுது. ஸோ அதை பற்றி நான் எழுதியிருக்கேன். When it feels like uh, when it feels like you've lost a bit of your magic, know that you didn't lose it because of what you were or weren't doing. It's hiding because of how you are doing it. இதுதான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகே, நீ வந்து உன்னோட மேஜிக்கை லூஸ் பண்ணிட்ட, அதாவது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டே இருந்ததே, ஏன் இப்போ ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்றது மேக்ஸிமமான நேரங்களில் அது நம்ம என்ன செஞ்சோம் என்ன செய செய்யலை அப்படின்றதுலையே இல்லை, நம்ம எப்படி செஞ்சோம் எந்த வைபோடு செஞ்சோம் அப்படின்றதுல தான் இருக்குது. நீங்கள் நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். நீங்கள் ஒரு சேல்ஸ் க்ளோஸ் பண்ணணும், இல்லை ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், சூப்பராக ஃபஸ்ட் டைம் ஒர்க் அவுட் ஆச்சு, ஏன் இது இந்த வாட்டி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பயங்கர வேறு லெவல் வைப்பில் நீங்கள் அதை கொண்டு போயிருந்திருப்பீங்க. அண்ட் இந்த வாட்டி உங்களுக்கு வைப் தான் மேக்ஸிமம் மாறி இருக்கும். ஸோ திருப்பி நீங்கள் உங்களோட சக்ஸஸ் உங்களுக்கு முதல்ல ஒன்று கிடச்சிது, இப்போ அது டிலேடாக ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்க, டிலே ஆகுது, ரொம்ப எனக்கு வந்து தள்ளி தள்ளி போகுது என்னோட சக்ஸஸ்ன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா, மேக்ஸிமமான நேரங்களில் நீங்கள் என்ன செஞ்சீங்க அங்கனே அது முக்கியமே கிடையாது. எப்படி செஞ்சீங்க, எந்த வைபோடு நீங்கள் வந்தீங்க இந்த உலகத்தில், அந்த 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 க்ரியேட்டிவ் ஐடியா எடுத்துக்கிட்டு அதை பொறுத்து தான் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன எழுதியிருக்கேன், are you joyful, are you at peace, are you always moving towards lightness. நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்கு தெரியும், இந்த லைட்னஸ் அப்படின்றது தான் என்னோட கீவேர்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. அதை பேஸ் பண்ணி தான் என்னோட பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப் எல்லாமே மூவ் பண்ணிட்டுருக்கேன். நான் லைட்டாக ஃபீல் பண்ணுறேன்னா, நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேனா, ஜாய்ஃபுல்லாக இருக்கேனா அப்படின்றத பற்றி தான். ஸோ அதை பற்றி நான் இங்கே கொஞ்சம் எனக்குள்ளே ஒரு கொஷன் கேட்டுக்கிறேன். அந்த ஒரு கொஷன் கேட்டுக்கிற ஒரு தருவாயை நான் எனக்குள்ளே ஏற்படுத்திக்கிறேன், சரியா? ஏன்னா நம்ம வந்து ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணுவோம் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னும் போது, கோல் செட் பண்ணுவோன்னும் போது நம்ம மறந்துடுவோம். அதை நிறைய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரி மார்ச் டைம்லேயே நம்ம மறந்துடுவோம். ஆனால் நம்ம நிறைய நாளைக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு அது வருஷம் முழுக்கவுமே அந்த இன்டென்ஷனே கூட ஞாபகமாக இருக்கும். ஸோ நான் ஜேர்னல் பண்ணும்போது கூட நான் வந்து என்ன ரிமைண்ட் பண்ணிப்பேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் இங்கே வந்து ஒரு ஸ்கிரிப்டிங் தான் நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன். இப்போ ஸ்கிரிப்டிங்கிறாங்க, நான் ஜஸ்ட் அது எழுதுகிறேன் எனக்கு மனசில் தோணுனதை. எப்படி எப்படி நான் என்னோட எல்ஜே அகாடமியை கொண்டு போகணும், எப்படி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட வராங்க அப்படின்றதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா two thousand seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four இப்போ நம்ம இருக்கிறது இந்த ஏழு எட்டு வருஷமாகவே நான் அந்த இந்த வைப்பை தான் கொண்டு போயிட்டே இருக்கேன். உங்களுக்கு என்னோடய வைப்பில் எந்த மாற்றமும் தெரியாது. யூடியூப் வந்து எனக்கு வியூஸ் கொடுக்கலாம் கொடுக்கல, என்ன வேணால் மாறலாம், யூடியூபோட அல்காரிதம் மாறலாம். ஆனால் என்னோட வைப் அண்ட் என்னோட மெசேஜ் உங்களுக்கு அதே அளவுக்கு தான் ரெசோனேட் ஆகிட்டே இருக்கும். ஆயிரம் பேர் இந்த ஃபீல்டில் வந்தால் கூட நீங்கள் எப்பவுமே லாவண்யா ஜெயக்குமார்னு தேடி எனக்கான அந்த ஆயிரம் பேர், எனக்கான சூப்பர் ஃபேன்ஸ் என்னை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணம் என்னென்னா என்னோட வைப்பில் நான் எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பேன். அண்ட் அதுதான் நான் இங்கே எழுதியிருக்கேன். It doesn't mean that நான் இனிமே தான் இப்படி ஆகணுன்ட்டு இல்லை, நான் எப்படி இருக்கேன், எந்த வைப்பில் இந்த உலகத்தில் நான் வசிச்சிட்ருக்கேன் இல்லை கொண்டு போகிறேன்றதை இங்கே நான் கொண்டு போயிருப்பேன். எனக்கு சி நான் அப்படியே இந்த ஜேர்னல் பேஜை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு படம் பிடிச்சிட்ருக்கேன், ஓகேவா? இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் எந்த ப்ரிப்பரேஷனுமே பண்ணல, ஹார்ட் டு ஹார்ட்டாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால தான் என்ன எழுதியிருக்கேனே எனக்கு தெரியலையே அப்படின்னு நான் தடுமாற்றம் வரும்போது கூட நான் வேறு டாபிக் யோசிச்சு வச்சுருந்தேன் உங்களுக்காக பேசணுன்ட்டு. இன்ஸ்பயர்டாக நான் இதை காமியே அப்படின்னு யூனிவர்ஸ் சொல்லிச்சு எனக்கு, உன்னோட ஜேர்னலை காமி, நம்மளோட எல்ஜே மக்களுக்கு இந்த பேஜை காமி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டீகோட் பண்ணுறேன் என்னோட என்னோட writeup. I'm okay. I'm happy I brought my mojo back in my business. I'm achieving my sales target month on month so easily, effortlessly, and joyously. I only do things I love in my business, and it's go and it, and it's giving me superb results. I love working to build my business and seeing my L J family. Um, Oh, serving my L J family. Okay. I love working to build my business and serving my L J family. Regaining my mojo is the best thing of twenty twenty-four. I'm joyously serving, I'm joyously receiving abundance from the universe every second, and I'm really, really thankful for steering the ship to the desired location. I love my life and everything in it, and I'm super thrilled to have, okay, I'm super thrilled to, um, I'm super thrilled to having my L J Academy back to its former self. Okay, இது having இல்ல, um, bringing னு நினைக்கிறேன். I'm super thrilled to bring my L J Academy back to its former self னு எழுதியிருக்கேன். Current students are running towards me, they are chasing me, and I'm feeling aligned and super lucky. Wow, சூப்பராக இருக்குல்ல இந்த page. Wow. Shift, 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 shift. Currently or current ஸ்டூடெண்ட்ஸாக கரண்ட்லியான்னு எனக்கு தெரில. சி, நம்ம ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் போகும்போது அப்படியே எழுதுவோம், ரொம்ப பக்காவாலாம் இருக்கணும்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ அந்த மொமெண்ட் என்ன வந்ததோ என் மனசுக்கு அப்படியே எழுதியிருக்கேன். Current students are running towards me and they are chasing me and I'm feeling aligned and super lucky. Yeah, yeah, current students. ஏன்னா கரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னு நான் சொல்லும்போது நியூ ஸ்டூடெண்ட்ஸை தான் எல்லாரும் சேல்ஸில் வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. கோச்சிங்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வேணும், புதுசாக வேணும். பட் என்னோட பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து என்னோட கோர்சஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தான் நான் நினச்சி எழுதியிருக்கேன். எனக்கு இப்போ ஞாபகம் வருது. Current students are running towards me and they are chasing me and I'm feeling aligned and super luckyன்னு எழுதியிருக்கேன். ஓகே, சூப்பராக இருக்குல்ல இந்த இந்த பேஜ் படிக்கும்போது எனக்கு வந்து வாவ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. யூனிவர்ஸ்லேருந்து அந்த அபண்டன்ஸை நான் ஃபீல் பண்ணுறேன். I'm happy I brought my mojo back in my business. I'm achieving my sales target month on month so easily, effortlessly and joyously. I only do things I love in my business and it's giving me superb results. I love working to build my business and serving my L J family. Regaining my mojo is the best thing of twenty twenty-four. I'm joyously serving and joyously receiving abundance from the universe every second, and I'm really, really thankful for steering the ship to the desired location. I love my life and anything and everything in it, and I'm super thrilled to bring my L J Academy back to its former self. Current students are running towards me, they are chasing me, and I'm feeling aligned and super lucky. Last year twenty twenty த்ரீல என்னால் வந்து புது கோர்ஸ்கள் கொடுக்க முடியல. அண்ட் என்னோடய ஃபேமிலி லைஃப் வந்து என்கிட்ட இருந்து ரொம்ப டைமை டிமாண்ட் பண்ணுச்சு. ஸோ இந்த பேஜோட நோக்கமே அதுதான், என்னோட ஃபோக்கஸை திருப்பி எல்ஜே அகாடமி கொண்டு வரது, புதுசாக உங்களுக்காக கோர்சஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு என்னோடய ஃபோக்கஸை கொண்டு வரதுக்குலாம் நான் வந்து இப்படி ரொம்ப விகரஸாக ஒர்க் பண்ணணும். அண்ட் என்னோட மோஜோ அந்த ஒரு மேஜிக்கை கொண்டு வரணும், என்னோட அந்த குட் வைப்ஸ் அந்த க்ரியேஷனில் கோர்ஸ் க்ரியேஷன், கோர்ஸ் ப்ரொமோஷன் எல்லாத்துலேயுமே கொண்டு வரணும். அண்ட் உங்களுக்கு வீடியோ க்ரியேஷனில் கொண்டு வரணுன்றதுக்கு தான் இந்த பேஜ் இருக்குது. Show up in position, act less in opposition.
ஷோ அப் இன் பொசிஷன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன விரும்புகிறேனோ அதுவாக இந்த உலகத்துக்கு என்ன நிலைநாட்டுறது, அப்படி காமிக்கிறது. ஆக்ட் லெஸ் இன் அப்போசிஷன்னா என்ன அர்த்தம்னா, நான் விரும்புறதுக்கு ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னா, அப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா, அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா அப்படின்லாம் நம்மளுக்கு ஒரு டவுட்ஸ் வரும்ல, அது ஆப்போசிட்டாக இருக்குது இல்லையா? நம்மளோட வைபுக்கு, நம்மளோட நினச்சதுக்கு, நம்ம டிசையருக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. So actually it should be like don't act in opposition தான் வரணும். பட் அன்னைக்கு என்னமோ எனக்கு அப்படி தோணி இருக்குது, ஆக்ட் லெஸ் இன் அப்போசிஷன் எழுதியிருக்கேன். ஓகே, ஸோ இப்படி எழுதிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், சும்மா டூடில் ஏன்னோ கொஞ்சம் வரைஞ்சிருக்கேன். அன்றைக்கி என்ன எனக்கு தோணுது, சம்டைம்ஸ் அது வந்து பிஸ்னஸ் டார்கெட் ஓரியன்டாக தான் இதை எழுதியிருக்கேன், மணி ஓரியன்டாக தான் இதை எழுதியிருக்கேன். இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா என்னோடய பிஸ்னஸை back to its former self கொண்டு வரணும், நான் க்ரியேட் பண்ணணுன்ட்டு. இங்கே க்ரியேஷன் அப்படின்னு தோணும்போது எனக்கு அந்த ஃபெமினின் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தது. அதனால அது ரிலேட்டடாக you know doodle வரைஞ்சிருக்கேன். ஸோ நம்ம பேஜுங்க, நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம், இதுதான் பண்ணுவேன் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு உங்களோட மனசில் இதை நான் பதிய வைக்கிற விரும்புகிறேன். ஏன்னா ஒரு ஜேர்னல் பேஜுன்றது இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது, இதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. என்னோட போன மாதம் ஜேர்னல் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணும். உங்களுக்கு தெரியும்ல, நான் twenty seventeen, twenty eighteen, twenty நைன்டீனில் நான் நிறைய என்னோட ஜேர்னல் பேஜஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது ப்ரொடக்டிவிட்டி ஓரியன்டாக ஜாஸ்தியாக இருக்கும். பட் என்னோடய பர்சனல் ஜே ஜேர்னல்ஸ்லாம் நான் உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி ஷேர் பண்ணதில்லை. பட் எனக்கு இப்போ ஒரு காலிங் வந்துச்சு, அதை நான் வந்து ஹானர் பண்ணுறேன். நம்மளோட Bend Reality சீரீஸோட செகண்ட் எபிசோடு இது. ஃபர்ஸ்ட் எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவே Bend Reality series நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் ஃபேன்ஸ்க்காக நான் க்ரியேட் பண்ணுறேன். அண்ட் அதோட பிளேலிஸ்ட் நான் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு நான் இங்கே பின்டு காமெண்ட் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பேஜ்லேருந்து உங்களுக்கு என்ன வைப் கிடச்சிது, என்ன இன்ஸ்பிரேஷன் கிடச்சிதுன்றதெல்லாம் மறக்காமல் எனக்கு காமெண்ட்டில் சொல்லுங்கள் எல்ஜி ஃபேமிலி. அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு இது ரிலேட்டடாக, ஜேர்னலிங் ரிலேட்டடாக நிறைய கான்டென்ட் கொடுக்க முடியும். அண்ட் ஜேர்னலிங்காக எப்படி உங்களோட ஒரு பேஜை டிசைன் பண்ணுறது, எப்படி கொண்டு போகிறது, எப்படி எழுதுறதுன்றத நான் எப்படி எழுதுனேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு guidance step by step program நான் உருவாக்கலாமா அப்படின்றதுக்கு எனக்கு ஜேர்னலிங் மாஸ்டரி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய காமெண்ட், அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஹண்ட்ரட் காமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக இதுக்கான கோர்ஸ் நான் உருவாக்குறதுல இறங்க ஆரம்பிப்பேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இப்போ புதுசாக என்ன ஃபாலோ பண்ணாலும் சரி, ரொம்ப நாளாக லாவண்யா ஜெயக்குமாரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நம்மளோட லாவண்யா ஜெயக்குமார் அகாடமியை செக் பண்ணுங்கள். அங்களோ அங்கே உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக உங்களோட கரியர் தொடர்பாக நிறைய கோர்ஸ்கள் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களை செக் பண்ணுங்கள். ஒரு தமிழ் மீடியம் மாணவியாக நான் எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக வடிவமைச்சு English Mastery, Grammar Mastery கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணுங்கள். நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபேனாக இருந்தால் மணி மேனிஃபெஸ்டேஷன் மாஸ்டரி இருக்குது. நீங்கள் கரியரில் முன்னேறணும்னு விரும்புறீங்கன்னா email mastery, interview mastery, content writing மாஸ்டரின்ட்டு நிறைய கோர்ஸ்கள் இருக்குது. செல்ஃப் டெவலப்மெண்ட்க்கு நிறைய கோர்ஸ்கள் வச்சிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் லாவண்யா ஜெயக்குமார் டாட் காமில் செக் பண்ண முடியும். பின்டு காமெண்ட் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லாம் அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்ப்பீங்க, கண்டிப்பாக செக் பண்ணுங்கள்.
இந்த ஜேர்னல் பேஜ் உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து ஜேர்னல் பண்ணிகிட்டே இருக்கேன் எல்ஜி ஃபேமிலி.